அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மார்கழி மாதத்துடைய பஞ்சமி. பஞ்சமி அப்படின்னாலே அன்னை வாராகி வழிபாடு தான் எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வரும். பார்க்கறதுக்கு ரொம்ப உக்கிரமான தெய்வம் மாதிரி இருந்தாலும் குழந்தை மனம் கொண்ட தெய்வம். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை, எங்கள் பக்கம் நியாயம் இருக்குமா அப்படின்னு போய் நம்ம போய் முறையிட்டாலே போதும், சரணடைஞ்சாலே போதும், நம்முடைய பிரச்சனைகளை வேரோடு பிடுங்கி எரிஞ்சிட்டு நமக்கு வெற்றி வாகை சூடி தருவாளாம் அன்னை வாராகி. அப்படிப்பட்ட தெய்வம் தாங்க இந்த அற்புதமான தெய்வம். நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமினால் யாருமே தவறவிடாதீங்க. நம்ம குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, மாற்றி மாற்றி ஒரு மாதிரி பிரச்சனைகளும் மனசுக்கு நிம்மதியே இல்லை அப்படிங்கிறவங்க நாளைய தினம் இந்த ஒரு அற்புதமான தீப வழிபாட்டை அன்னை வாராகிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் குடும்பத்தில் இல்லைங்கிற பேச்சே இனிமேட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அவ்வளோ ஒரு அற்புதமான தீப வழிபாடு தான், சொல்லக்கூடிய எளிமையான மந்திரமும். இதை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய பஞ்சமி நாள் அன்னைக்கு மட்டும்தான் இந்த தீப வழிபாடு செய்யணுமாங்கன்னா கட்டாயம் கிடையாதுங்க. இந்த தீபத்தை வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் ஏற்றினா கூட போதும். எல்லா தெய்வத்துடைய, குறிப்பாக நம்முடைய குல தெய்வத்துடைய அனுகிரகமானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த தீபமானது ஏற ஏற நம்ம வீட்டில் இல்லைங்கிற அந்த ஒரு வார்த்தையே எப்பயுமே இருக்காது. ஏன்னா பல குடும்பத்தில் உதாரணத்துக்கு நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் என்னங்க நல்லா இருக்கோம், எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனை தான், பணம் இல்லை, அது இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தூக்கமே இல்லை, வீட்டில் சமையலறையில் ஜாமானே இல்லை, இப்படி ஏதாவது ஒன்று எப்போ பார்த்தாலும் இல்லை இல்லைங்கிற அந்த ஒரு வார்த்தையை நிறைய பேர் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். இது நமக்கே தெரியாமல் ரிப்பீட்டடாக நம்முடைய குடும்பத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எப்பயுமே இல்லைங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த வார்த்தைகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் எல்லாமே இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் என்ன நம்மக்கிட்ட இருக்கோ, கஷ்டப்பட்டே நம்ம இருந்தாலும் சரி, பணமே இல்லாமல் இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நல்ல மன நிறைவோட எல்லாமே இருக்குது, சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம திருப்பி திருப்பி சொல்வதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் நல்ல நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே நம்ம தேடி வருங்க. இது கூட சின்னதான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் தான். எல்லாமே இருக்குப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி நீங்கள் உபயோகிக்க ஆரம்பித்து பாருங்கள். அதனுடைய சேஞ்சஸ் நமக்கே நல்லா தெரியும். அப்படி குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு செல்வக்கடாட்சம் பெருக்கணும், இந்த தன தானியங்கள் எல்லாம் பெருக்கணும் அப்படின்னா இந்த இலை வச்சு ஒரு எளிமையான தீப வழிபாடு. எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான் செம்பருத்தி செடி கண்டிப்பாக இருக்கும். ஒரே ஒரு செம்பருத்தி இலை மட்டும் கிடச்சா போதும். அதுவும் நாளைக்கு மார்கழி மாதத்துடைய அந்த வாராகிக்கு நம்ம இந்த செம்பருத்தி ஒரு பூ, அந்த சிகப்பு கலர் அந்த ஒற்றை செம்பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரே ஒரு பூ கிடச்சா கூட போதும். அந்த செம்பருத்தி பூ வச்சுட்டு இந்த செம்பருத்தி இலையால் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு நம்ம வந்து இந்த ரொம்ப சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரத்தை உச்சரிக்கிறப்ப அந்த இடத்துல அந்த தனவசியம் பணவசியம் எல்லாமே நமக்கு ஐஸ்வர்யம் செல்வ கடாட்சம் இது எல்லாமே நிறையுங்கிறது தான் ஐதீகம்.
நம்முடைய
பூஜை அறையில் நம்ம ஏற்கனவே ஒரு காமாட்சி தீபம் ஏற்றிருந்தா கூட இந்த செம்பருத்தி இலை, அந்த இலையை நல்லா கழுகி சுத்தப்படுத்திட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. பூ கிடச்சதுன்னா பக்கத்தில் நீங்கள் பூ வச்சுக்கலாம். பூ இல்லாத பட்சத்தில் இந்த இலை மட்டும் வச்சுட்டு வேறு ஏதாவது அம்பாளுக்கு உகந்த வாசனையான பூக்கள் இல்லாட்டி சிகப்பு கலர் பூக்கள் என்ன உங்ககிட்ட பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் நீங்கள் வச்சிடலாம். இப்போ இந்த தீபத்தை வார வாரம் நீங்கள் ஏற்றுறீங்க, ஏதாவது ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லாட்டி உங்களுக்கு எப்போ உங்களுக்கு இது மாதிரி பூவும் இலையும் கிடைக்குதோ அப்போ கூட இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். அப்படி ஏற்றப்ப நம்ம வந்து இது மாதிரி அகல் விளக்கை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை சுத்தப்படுத்திட்டு, அதாவது புதுசாக பஞ்சுத்திரி போட்டு ஒரு அகல் விளக்கு வச்சு அப்படி தான் நம்ம தீபம் ஏற்றணும். அப்படி நாளைக்கு உங்ககிட்ட வாராகியோட படம் இருந்ததுன்னா படத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுட்டு உங்ககிட்ட என்ன வந்து பிரசாதம் இருக்கோ, ஏதாவது பானகம் வைக்கலாம், கிழங்கு வகைகள் வைக்கலாம், இல்லாட்டி ஏதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழங்கள், கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன இருக்கோ நீங்கள் அப்படி வச்சுட்டு மனசார நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன வரங்கள் வேணுமோ அந்த வரங்களை நீங்கள் கேட்கணும். ஏன்னா எப்பயுமே இந்த விளக்கு செம்பருத்தி அந்த தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, இது வந்து மனசார நம்பிக்கையோட என்ன வரம் கேட்டாலும் அது உடனுக்குடனே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி, அதாவது அந்த தெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வர சக்தி வந்து இந்த தீபத்துக்கு இருக்குது. அளவில்லாத உங்களுக்கு செல்வம் வேணும், இல்லை மனசுக்கு வந்து சந்தோஷங்கள் வேணும், இல்லை வேறு ஏதாவது வாழ்க்கையில் வந்து வேறு பிரச்சனைகள் இருக்குது அதை தீரணும், இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, இல்லை பிள்ளைங்க படிக்கணும், அப்படி எந்த விஷயங்கள் காசு பணம் அப்படி எதுவாக இருந்தாலுமே நாளைய தினம் நீங்கள் வந்து இந்த செம்பருத்தி இலை தீபம் ஏற்றிட்டு உங்கள் மனசுருகி அம்பாள் கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக நடக்குங்க. அதோடு கூட நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் தனவசிய வாராகியே நமக, ஓம் தனவசிய வாராகியே நமக. இந்த மந்திரமானது நமக்கு நல்ல ஒரு தனவசியம், பணவசியம், செல்வ செழிப்பு, செய்கிற வேலையில் நல்ல முன்னேற்றம், உயர்வு. நமக்கு ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் வந்து நான் ஏதாவது தடைகள் இருக்குது, அந்த வருமானத்தில் தடைகள் இருக்குன்னா அந்த எல்லா விதமான தடைகள், முட்டுக்கட்டைகள் இது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான மந்திரம். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்துடைய பஞ்சமி நாள் அன்னைக்கு இப்படி எளிமையான ஒரே ஒரு செம்பருத்தி தீபமும் இந்த ஒரு மந்திரமும் நீங்கள் உச்சரித்து பாருங்கள். இப்போ செம்பருத்தி இலையே எங்கள் பக்கம் கிடைக்கலமா, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுனா ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் தனியாக ஏற்றி வச்சுட்டு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறையோ 27 முறையோ அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் நீங்கள் சொல்லி வாராகியை நீங்கள் வேண்டி வழிபட்டு பாருங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நமக்கு நிவர்த்தியாகும். நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக சுபிக்ஷமாகுங்க. ஏன்னா நம்ம இந்த வருடத்துடைய அந்த கடைசி நாள் நம்ம நெருங்கி வந்துக்கிட்டே இருக்கோம். இனி அடுத்து வரக்கூடிய இந்த புத்தாண்டில் நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் நமக்கு நிவர்த்தி ஆகணும். வரக்கூடிய வருடத்தில் நம்முடைய குழந்தைகளோட நம்ம குடும்பத்தோட என்றைக்குமே நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு என்னெல்லாம் பிரார்த்தனைகள் இருக்கோ அதெல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு இந்த இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை வைக்கிறப்ப நிச்சயமாக நடக்கும். இந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டில் நம்ம ஏற்றிட்டு வரப்ப நமக்கு குடும்பத்தில் தெய்வ அனுகிரகமானது, அதுவும் குறிப்பாக அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு நல்லா நிறைஞ்சிருக்கும். அதனால் ஒரு 3 வாரம் மட்டும் ஏதாவது ஒரு நாட்கள், வெள்ளிக்கிழமை அப்படி உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்கூடாக பார்க்கலாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த செம்பருத்தி தீபம். அதனால் நாளை மாலை நீங்கள் மறக்காமல் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. சப்போஸ் இந்த பதிவை தாமதமாக பார்க்குறவங்க நீங்கள் வியாழக்கிழமை நம்ம அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட ஏற்றலாம். ஏன்னா இந்த பஞ்சமி திதியானது நமக்கு வியாழக்கிழமை காலையில் 11:24 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் ஒன்று புதன்கிழமை மாலை நேரம், இல்லாட்டி வியாழக்கிழமை காலையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம், இல்லாட்டி காலையில் வரக்கூடிய நேரம், இப்படி வரக்கூடிய இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஏற்றுங்க. நிச்சயமாக குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கிடைக்குங்க. நம்முடைய இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. வாராகியோடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.